திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நூறாண்டுகள் நலமுடன் வாழ வேண்டும் என வாழ்த்தி மகிழும் we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தவெகவுக்கு பலம், Sengottaiyan க்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம். நிச்சயமா அதிமுக இவரை இழந்திருக்க கூடாது, அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. முதல்ல அவர் ஜாதகத்தை ஜோசிக்காரங்கிட்ட பார்க்க சொல்லுங்க. இன்னைக்கு அவருக்கு சரியான சந்திராஷ்டமம். அவர் ஆயில்ய நட்சத்திரம், கடகத்துக்கு இன்னைக்கு சரியான சந்திராஷ்டமம். நீங்க உடனே நம்ம ஜோசியர் செல்விட்ட காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. விஜய்க்கும் சந்திராஷ்டமம், Sengottaiyan க்கும் சந்திராஷ்டமம், ரெண்டு சந்திராஷ்டமங்கள் இணைஞ்சிருக்குது. தவெகல போய் சேர்ந்த முடிவை அவர் வருகிற சட்டமன்ற தேர்தல் வரை மாற்றுக் கட்சிக்கு செல்வதை அவர் தவிர்த்திருந்திருக்கலாம். கோபி தொகுதியில் அதிமுக ஜெயிக்கும். அங்க ஜென்சி பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கிறாங்க. வேஷ்டி கட்டின ஒரே அரசியல் தலைவர் இவர் தான். என்ன கப்பு முக்கியம் அண்ணே அப்படின்னா இவரு தம்பி எனக்கு வேட்டி முக்கியம் என்றுதான் இவர் அங்க வந்து அலறணும்.
அப்போ நீங்கள் எதுவும் தாவேக்கெல்லாம் சேர மாதிரி ஐடியா இல்லை போல இருக்கே.
ஏப்பா நான் நல்லா தானே இருக்கிறேன், உங்களுக்கு என்ன ஆச்சு?
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palanisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
இன்றைக்கி காலையிலேருந்தே பரபரப்பான செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆரால் அடையாளம் காணப்பட்ட நபர் sengottaiyan, ஜெயலலிதாவால் பாராட்டு பெற்றவர் sengottaiyan தவெகவில் இணைத்து கொண்டார். எப்படி பார்க்குறீங்க?
அவர் மட்டும்தான் எம்ஜிஆரால் அடையாளம் காணப்படலை இல்லை, இப்போ நாங்கள்லாம் யாரு? அதனால் எம்ஜிஆரால் பல பேர் அடையாளம் காட்டப்பட்டவர்களில் sengottaiyan அவர்களும் ஒருவர். ஜெயலலிதா அம்மாவால் பாராட்டப்பட்டவர்களில் பலரில் அவரும் ஒருவர். அதனால் இப்போ கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார். அந்த நீக்கப்பட்ட அதிருப்தியில் தவெகவில் இணைந்திருக்கிறார்.
இன்னைக்கு பேசும்போது அவர் சொல்றாரு, ஒன்றிணையணும் அப்படிங்கிறது குறித்து நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தேன், அது கடைசியாக வந்து நடைபெறவில்லை அப்படிங்கிற அந்த உண்மையும் ஒத்துக்கொள்றார். நீங்களும் வந்து அது தொடர்பாக பல வருடங்களாக பேசிட்டே இருக்கீங்க, ஒன்றிணையணும், எப்படியாவது வந்து அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னு.
நீங்களே பதில் நீங்களே பதிலும் சொல்லிட்டீங்க. ஏன் அப்போ sengottaiyan நாங்கள் குரல் கொடுத்த பொழுது அதற்கு ஆதரவு தெரிவிக்கல? இவர் நான் எங்களுடைய நிலைப்பாடு பாஜக இல்லாத கூட்டணி அமைக்கப்பட வேண்டும், அதிமுக ஒன்றிணைக்கப்பட வேண்டும்ங்கிறது. இவர்கள் உள்ளுக்குள்ள பேசியது பாஜக கூட்டணி தேவை என்பது. ஆனால் பாஜக கூட்டணி தேவைன்னு பேசப்பட்டால் தொண்டர்களிடத்தில் அதுக்கு ஒரு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக இந்த ஒருங்கிணைப்பையும் கூட பேசப்பட்டதாக இவர்கள் வந்து சொன்னாங்க. பாஜகவும் திரு sengottaiyan அவர்களை அழைத்து பாஜக கூட்டணி தேவை, அப்படி ஒரு கூட்டணி உருவானால் உங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து செங்கோட்டையனை பொதுச் செயலராக நாங்கள் உறுதுணை செய்கிறோம் என்கிற உத்தரவாதங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் செங்கோட்டை எடப்பாடி பழனிசாமி அவரை எடப்பாடி பழனிசாமியே முன் முன் வந்து பாஜக கூட்டணியை அமைத்து விட்டார். அதனால செங்கோட்டையனுக்கு அந்த இடத்துல அமித்ஷா அவர்களிடத்துல பேசிட்டு வந்ததுனால உண்டான அந்த காரியங்களை அவரால் பெரிய அளவில் முன் எடுக்க முடியலை. இல்லைன்னா ஒரு தலைமை மாற்றத்துக்கு அவர்கள் அன்றைக்கு செங்கோட்டையனை செங்கோட்டையனை வைத்து பாஜக ஒருவேளை கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் என்று முயற்சித்தார்கள். அந்த கூட்டணி அமைஞ்சிருச்சு. அப்போ அதனால பாஜக அவரை அதோட விட்டுட்டாங்க. அதன் பிறகு இவர் அந்த ஒருங்கிணைப்பு என்பதை முன்னெடுத்தார். சசிகலா தினகரன் ஓபிஎஸோடெல்லாம் பேசினார். சசிகலாவை முன்னிறுத்தி அவர் அரசியல் செய்ததை டெல்லி ரசிக்கல, பாஜக ரசிக்கல. அதனால அவர் புறக்கணிக்கப்பட்டு விட்டார். தான் பாஜகவாலும் புறக்கணிக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து அண்ணா தாமு திமுகவில் நீக்கப்பட்டு விட்டோம் என்பதால அவர் தவெகவை நாடியிருக்கிறார். எங்கிருந்தாலும் வாழ்க.
அவர் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தது என்னன்னா, நாங்கள் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே நாங்கள் அதிமுக அப்படிங்கிற ரத்தம் நமக்குள்ள இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதுதான் நாங்க அப்ப நாங்கெல்லாம் யாருன்னு கேட்கிறோம். நாங்கெல்லாம் அவர் மட்டும் அல்லன்னு சொல்றேன். அவர் சொல்றது உண்மை, அவர் பொய் பேசல. ஆனா அது மாதிரி நூற்றுக்கணக்கானவர்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கி இருக்கிறார்.
இல்லை, இப்போ கேசி பழனிசாமியை நீக்கியிருக்காங்க, ஓபிஎஸ்சி நீக்கிட்டாங்க, புகழேந்தியை நீக்கினாங்க, செங்கோட்டையன் நீக்கியிருக்காங்க, நிறைய பேரை நீக்கிட்டாங்க. நீக்கி கடைசியா வந்து அந்த ஒன்றிணையணும் அப்படிங்கறதுக்கான அந்த விஷன், அந்த நோக்கம் நிறைவேறல.
கே சி பழனிசாமி ஒரு நிமிஷம், கேசி கேசி ஒரு இரு ஒரு ஒரு
கடைசியா வந்து கே சி பழனிசாமி என்ன பண்றாரு, ஓபிஎஸ் என்ன பண்றாரு, கடைசியா நம்ம இப்படியே பேசிட்டே இருக்க வேண்டியதான், கடைசியா நம்ம வந்து இப்படியே பேசிட்டே இருந்து ஒன்றும் நடக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சு அவர் சேர்ந்துட்டாரா என்னமோ.
கே சி பழனிசாமி நீக்கி எவ்வளவு வருஷம் ஆச்சு? எட்டு வருஷம் முடிஞ்சு வர்ற மார்ச் வந்தால் ஒன்பதாவது வருஷம் ஆகுது. செங்கோட்டையனை நீக்கி இன்னும் முழுசா தொண்ணூறு நாள் கூட ஆகலை. எண்பது நாள் முடிஞ்சு தொண்ணூறு நாள் கூட ஆடு ஆகலை. உடனே அடுத்த கட்சியை நாடி அவர் செல்கிறார். இதுல யார் உண்மையான எம்ஜிஆர் விசுவாசின்னு தொண்டர்கள் வந்து முடிவு பண்ணிப்பாங்க.
ஐம்பது வருஷம் வந்து அதிமுகக்காக உழைச்சிருக்காரு, எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதாக்காகவும். நீங்க உழைச்ச மாதிரி இல்ல.
எல்லாரும் அதே தாங்க.
நீங்க சொல்றது என்னன்னா,
நானே எழுபத்தி ரெண்டுல இருந்து அதிமுக இருக்கிறேன். அது தப்பா சொல்றாங்க, அவர் தான் யங்கஸ்ட்னு. அதிமுக வரலாற்றிலேயே நான் தான் யங்கஸ்ட், sengottaiyan அல்ல. sengottaiyan எம்எல்ஏ ஆகிற பொழுது இன்னைக்கே அவருக்கு எழுபத்தி ஒன்பது வயசு ஆச்சு.
அவரோட முடிவு எப்படி பாக்குறீங்க நீங்க முதல்ல?
இல்ல, அவர் அதிமுகவால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். அமைதியா இருந்திருக்கலாம். இருந்திருந்தா தேர்தல் நேரத்துல மீண்டும் எல்லோரும் ஒருங்கிணைவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். அவசரப்பட்டு விட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா தேர்தல் நேரங்களில் எல்லோரும் தேவை என்கிற அந்த ஒருங்கிணைப்பு ஏற்பட்டிருக்கும். அல்லது எல்லோரும் ஒன்று கூடி வலிமையாக அந்த ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் தொண்டர்களை நோக்கி பயணிச்சிருக்கலாம், போராடி இருக்கலாம். ஆனால் மாற்று கட்சிக்கு செல்வது என்பது வந்து இவர் தான் வழி காமிச்சிருக்கு. இப்போ தினகரன் வந்து தனி கட்சி ஆரம்பித்தார், அவர் வேற கட்சிக்கு போகல. ஓபிஎஸும் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், ஆனா இருந்தாலும் நீங்க சேர்த்துட்டீங்கன்னா எனக்கு அந்த தனி கட்சி தேவையில்லை என்று தான் அவர் வந்து நினைக்கிறார்.
அதான் கெடு கொடுத்திருக்காரு டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும்.
அதான் சொல்றேன், அவரும் வேற கட்சிக்கு போகல, நான் வேற கட்சிக்கு போகல. அப்ப இந்த ஒருங்கிணைப்பு என்றதுல வேற கட்சிக்கு போன முதல் நபர் திரு sengottaiyan அவர்கள் மட்டும்தான்.
இல்ல, அவரோட நோக்கம் என்னவா இருந்தது, உங்களுடைய நோக்கம் என்னவா இருந்தது? அதிமுக நல்லா இருக்கணும். இன்னைக்கு அவர் பேசும்போது கூட நான் என்று நினைத்தால் ஆண்டவன் ஒன்று நினைத்து அதற்கான தண்டனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி sengottaiyan சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க?
அவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை நல்லா இருக்குதுன்னு சொல்றாரு. முதல்ல அவர் ஜாதகத்தை ஜோசிக்காரர்கிட்ட பார்க்க சொல்லுங்க. இன்னைக்கு அவருக்கு சரியான சந்திராஷ்டமம், அவர் ஆயில்ய நட்சத்திரம், கடகத்துக்கு இன்னைக்கு சரியான சந்திராஷ்டமம். நீங்க உடனே நம்ம ஜோசியர் செல்விட்ட காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, சந்திராஷ்டமம் தன்னைக்கு வேற கட்சியில போய் சேர்ந்துருக்காரு.
நல்ல நாளுன்னு இன்னைக்கு சொன்னாங்களே, அதனால்தான்
நல்ல காரியம் செய்ய மாட்டாங்க. சந்திராஷ்டமம் தன்னைக்கு தவறான முடிவை மிகச்சரியா செய்வாங்க. அதுதான் செஞ்சிருக்காரு. நீங்க செல்விட்ட கேட்டு பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு கடகத்துக்கு போய் பேப்பர்ல ராசி பலன் எடுத்து பாருங்க. கடக ராசிக்கு இன்னைக்கு என்னன்னு பாருங்க. விஜய்க்கும் சந்திராஷ்டமம், விஜய்க்கும் சந்திராஷ்டமம், sengottaiyanுக்கும் சந்திராஷ்டமம், ரெண்டு சந்திராஷ்டமங்கள் இணைஞ்சிருக்குது. அது அதனுடைய விளைவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஜோசியர்கள்ட்ட அவங்க அவங்கள பார்க்க சொல்லுங்க.
நிகழ்வு மூலியமா யாருக்கு பலம் யாருக்கு பலவீனம்?
தவெகவுக்கு பலம், sengottaiyanுக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம். நிச்சயமா அதிமுக இவரை இழந்திருக்க கூடாது, அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. சும்மா ஏதோ பேசணுங்கிறதுக்காக இல்லை இல்லை அப்படின்னு நீக்கப்பட்ட நிலையில அவர் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அந்த முடிவு தவறு. தவெகல போய் சேர்ந்த முடிவை அவர் வருகிற சட்டமன்ற தேர்தல் வரை மாற்றுக் கட்சிக்கு செல்வதை அவர் தவிர்த்திருந்திருக்கலாம். வருகிற தேர்தல் நேரத்தில் அதிமுகவுக்காக அவர் பணியாற்றி இருக்கலாம். குறைந்தபட்சம் அதிமுகவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதை தவிர்த்திருந்தால் அதிமுக தொண்டர்களின் மரியாதையை அவர் இன்னும் அதிகமாக பெற்றிருப்பார் தேர்தலுக்கு பிறகு.
இல்லை, இன்னைக்கு கூட அவர் கூட இன்னும் முன்னாள் எம்பி சத்யபாமா சேர்ந்திருக்காங்க, அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த பெட்டி பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பகுதியில வந்து இன்னும் அவருக்கான அந்த செல்வாக்கு இருக்கு. இன்னும் கூடுதலா வந்து வரக்கூடிய தேர்தலில் அவர் வந்து அரசியல் பண்றதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குல்ல.
பார்த்தல கோபி கோபி தொகுதியில் அதிமுக ஜெயிக்கும், அவ்வளவுதான் ஒரே பதில். கோபி தொகுதியில அதிமுக ஜெயிக்கும்.
இன்னைக்கு நீங்க Sengottaiyan பேசினதை பார்த்திருப்பீங்க.
நான் சொல்றது இன்னைக்கு, நீ இன்னைக்கு எலெக்ஷன்ல வர்ற எலெக்ஷன்ல கோபி தொகுதியில அதிமுக ஜெயிக்கும்
இல்ல எதை வச்சு சொல்றீங்க?
பாருங்கன்னு சொல்றேன். செல்வ சார், அதிமுகவினுடைய வலிமையை
இல்ல இப்போ செங்கோட்டை Sengottaiyan இன்னைக்கு என்ன சொல்றாரு, பத்திரிகையாளர்களை பார்த்து உங்க குழந்தைகள் எல்லாமே வந்து விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி செய்திகள் எனக்கும் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு, நிறைய பேர் தொண்டர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயலலிதாவுக்கு எப்படி நான் துணை நின்றனோ அதே மாதிரி இளவல் விஜய்க்கு நான் துணை நிற்பேன் அப்படிங்கிறாரு.
சரி, இது ஏன் கட்சியிலிருந்து நீக்கப்படுறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியலையா? கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு முன்பு அவருக்கு தெரியலையா? தெரிஞ்சிருக்கணும்ல, அன்னைக்கே போய் சேர்ந்திருக்கலாம்ல.
இல்ல பொறுத்திருந்து பார்த்தாரு, எதுவுமே நடக்கல. இல்ல
நீக்கப்பட்டதால் சென்று சேர்ந்திருக்கிறார், அவ்வளவுதான். அதுக்கு மேல இதுல வந்து நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு எது இல்லை. அவருக்கு வேற வழி இல்லை, அவசரப்பட்டுட்டார்னு தான். குறைஞ்சபட்சம் வருகிற சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரை அவர் அமைதியா இருந்திருக்கலாம். அல்லது Sengottaiyan விஜய்க்கு ஆதரவு நிறைய இருக்குதுன்னு அவரை சுத்தி இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் கோபி தொகுதியில அதிமுக வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறும்.
இல்ல அதிமுகவுக்கு இது பின்னடைவு அப்படிங்கறது நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, அதாவது நிச்சயமா கொங்கு மண்டலத்துல தமிழக அளவுல ஒரு, அதாவது இப்படி வச்சுக்கலாம், பீகார் தேர்தல் வெற்றிக்கு பிறகு அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு எழுச்சி இருந்தது, ஒரு மகிழ்ச்சி இருந்தது, இந்த முறை நம்ம ஆட்சிக்கு வந்துருவோம் என்று.
இவர் அங்க இருந்து அங்க போறது
இந்த Sengottaiyan நீக்கத்துல ஒரு மன சஞ்சலம், சே தேர்தல் வர்ற நேரத்தில் இப்படி ஆயிடுச்சே ஒரு வருத்தம். அடுத்து கொங்கு மண்டலத்துல நிச்சயமா தொகுதிகளுக்கு சில ஆயிரம் ஓட்டுக்கள் அவரால் வந்து பாதிப்புகள் ஏற்படுத்த முடியும். கட்சி கட்டுக்கோப்பா இருக்கும், கட்சி முழுமையா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி நிற்கும். அந்த பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, வாக்காளர்கள், கட்சிக்கு அப்பாற்பட்ட நடுநிலையாளர்கள், வாக்காளர்கள் மத்தியில ஒருவேளை இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அதை தவிர்ப்பதற்கு அதிமுகவை வலிமைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார் என்பதை பொறுத்து தான் Sengottaiyan பலம் பெறுவாரா என்று நம்ம பார்க்க முடியும்.
ஐம்பது வருஷம் அதிமுகவில் டிராவல் பண்ணாரு, அமைச்சராக இருந்திருக்காரு, தொடர்ந்து பல்வேறு முக்கிய நேரங்களில் இருந்திருக்காரு அப்படின்லாம் வந்து பேசப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இப்போ Sengottaiyan இப்போ இன்னைக்கு வெளியே வந்து இதை பேசி கடைசியாக தவெகல சேர்ந்திருக்காரு. இந்த மாதிரி இன்னும் அதிருப்தியாளர்கள் நிறைய பேர் அதிமுகவில் இருக்காங்க, அவங்களுமே வந்து சேருவாங்க.
நீங்க மறுபடியும் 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 Sengottaiyan ஐம்பது வருஷம் இருந்திருக்காரு, ஐம்பது நாங்கெல்லாம் என்னன்னு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இன்னைக்கு வரைக்கும் எம்எல்ஏவா இருக்காருல்ல.
பலரில் பலரில் அவரும் ஒருவர், அவர் மட்டுமே அல்ல.
இல்ல ஜெயலலிதாவுடைய திட்டம் வெளியே எங்கெங்கெல்லாம் பயணம் போறாங்களோ அங்கெல்லாம் வந்து திட்டத்தை போட்டு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல.
சசிகலாவுக்கு நம்ம என்ன சொன்னோம்? எப்பவுமே அம்மாவை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டேன்னா, ஆமாம்மா ராஜம்மான்னு ஒரு அம்மா தாங்க சாப்பாடெல்லாம் ஆக்கி போட்டுது, நீங்க ஒரு ஆயம்மான்னு சொன்னோம். இவர் வந்து நான் தான் ரூட்டு போட்டு கொடுத்தேன் அப்படின்னா நல்ல டிரைவராக பயணிச்சிருப்பாரு, அல்லது நல்ல, நான் அவரை கொச்சப்படுத்த விரும்பல, அந்த அதெல்லாம் அரசியல் இல்லாம களத்துல ஆற்றக்கூடிய சிறு சிறு பணிகள். இவர் வேணா அதே மாதிரி பைலட்டா விஜய்க்கு போகலாம்.
ம் அவரும் ரூட்டு போட்டு கொடுப்பார்ல, எப்படி பயண திட்டங்களா இருக்கட்டும், எப்படி வந்து அந்த வழிவகையில்.
ரோடெல்லாம் நல்லா ரோடெல்லாம் நல்லா இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் ரோடெல்லாம் நல்லா இருக்கு. இதுல ஒன்றும் பெரிய பயன். இன்னைக்கெல்லாம் கூகுள் மேப் இருக்கிற காலமுங்க. நீங்க அங்க ஜென் ஜென்சி பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கிறாங்க. வேஷ்டி கட்டின ஒரே அரசியல் தலைவர் இவர் தான். என்ன கப்பு முக்கியம் அண்ணே அப்படின்னா இவரு தம்பி எனக்கு வேட்டி முக்கியம் என்றுதான் இவர் அங்க வந்து அலறணும். அங்க இருக்கிற கிரௌடு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் போட்டு போயிட்டு இருக்கிற கிரௌடு. அந்த கிரௌடுல போய் நான் ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து நான் ரூட்டு போட்டு கொடுத்தேன் அப்படின்னு யோ ஓரமான இல்லையான்ட்டு போயிடுவோம். காலம் மாறிடுச்சுங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே இன்னைக்கு இருக்கு.
விஜய் கூட நிறைய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல நீங்க சொல்றீங்கல்ல ஜென்சி இல்ல ஜென்சி பாலிடிக்ஸ் கூட எம்ஜிஆரை பத்தி அவர் நினைவுபடுத்துறாருல, இல்ல எம்ஜிஆரை பத்தி நினைவுபடுத்துறாருல விஜய்.
நீங்க ஜெ ஜென் ஜென்சி பாலிடிக்ஸ் பேசுங்க. ஆமா, வேஸ்ட் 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 முக்கியம் அவருக்கு.
அங்க எல்லா இடங்கள்லயும் எம்ஜிஆர் பாட்டையோ அல்லது எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அவர் கோட் பண்ணாத இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரில இருக்கு.
விஜயகாந்த் என்ன பண்ணாரு? தன்னை கருப்பு எம்ஜிஆர்னு அவர் அறிவிச்சுக்கிட்டாரு. வெற்றி பெற்றுட்டாரா? எம்ஜிஆருடைய கட்சி உயிரோட்டமாக இருக்கிற இருக்கிறது. அந்த எம்ஜிஆருடைய வாரிசு என்பது எம்ஜிஆர் கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டுமே தான். அந்த தொண்டர்கள் இருக்கிற இடம்தான் எம்ஜிஆர் கட்சியாக பார்க்கப்படும்.
விஜய் வாகனத்துல எம்ஜிஆர் படம் இருக்கிறதாகவும் அதே மாதிரி அவருடைய சட்டையில இன்னும் வந்து ஜெயலலிதா படம் இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுக்குறாருல.
தம்பி சர்மா, கலைஞர் வந்து எண்பத்தி நாலுல நான் அன்னைக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்னுடைய நண்பர். அவர் திரும்பி வந்தா ஆட்சியை நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறேன், எம்ஜிஆரின் நண்பராகிய கருணாநிதிக்கு நீங்கள் வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓட்டு கேட்டார். ஜனங்க போட்டாங்களா? அவர் வெற்றி பெற்றாரா? அதிமுக தான் ஜெயிச்சது. அந்த தேர்தலில் நான் போட்டி போட்டேன். புரியுதுங்களா? அதனால வந்து எம்ஜிஆர் படத்தை ஒட்டிக்கிட்டதுனால எல்லாரும் விஜய்க்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்க என்று நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்ல எம்ஜிஆருக்காக வந்து இன்னும் பேசுறாருல, எம்ஜிஆருடைய ஆட்சி வரணுங்கிற மாதிரியும் அவர் அந்த ஒரு தோற்றத்தை கொடுக்குறாருல.
அதுதான் நான் உங்களுக்கு கேட்டேன், விஜயகாந்த் யாருங்கன்னு கேட்டேன். விஜயகாந்த் பேசலையா?
இல்ல விஜயகாந்த் இப்ப இல்ல, நம்ம நம்ம விஜய் பத்தி பேசுவோம்.
மோடி பேசலையா? மோடி பேசலையா? எல் முருகன் மாநில தலைவராக இருந்தார் இல்லையா? அவர் என்ன சொன்னாரு? பொன்மன செம்மலின் மறு உருவமடா அப்படின்னு சொல்லி மோடியை சொன்னார்ல. மோடி விடாத டைலாக என்ன அது? அதனால இதெல்லாம் வந்து எடுபடாதுங்கன்னு சொல்றேன். களத்துல இளைஞர்கள் ஆதரவு விஜய்க்கு இருக்கிறது. Sengottaiyan மூலமாக நீங்க சொன்னீங்க இல்லையா, பல அவங்கவுங்க வீட்டில் குழந்தைங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அப்பாக்கள் குழந்தைகளை வழிநடத்தி அதிமுகவுக்கு வாக்களிக்க வைக்கிறார்களா, குழந்தைகள் அப்பாக்களை வழிநடத்தி விஜய்க்கு வாக்களிக்க வைக்கிறார்களா என்பதை பார்க்கணும். அதுவுமே ஒருவேளை edapadi palanisamy சரியான முறையில் இவரால் அந்த பாதிப்புங்கிறது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், அந்த ரெண்டு மாவட்டத்தில் sengottaiyan அனைவருக்கும் அறிமுகமானவர். இவர் கால் படாத எந்த சுகதுக்க நிகழ்ச்சிகளும் அதிமுக காரங்க வீட்டில் இருந்திருக்காது. எல்லா இடத்துக்கும் அவர் வந்து போயிருப்பார். ஒரு கடுமையான உழைப்பாளி, அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை பாதுகாக்கிற தடுப்பு நடவடிக்கைகளிலும் கட்சியை வலிமைப்படுத்துகிற நடவடிக்கையிலும் திரு edapadi palanisamy முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கவனம் செலுத்துகிற பொழுது கோபி தொகுதி உள்பட மேற்கு மண்டலத்தில் அதிமுக வெற்றி பெறும். இப்ப மேற்கு மண்டலம்னா அது அதிமுக ஈஸியா ஜெயிச்சிரும் என்கிற இடத்துல ஒரு வாக்கு வங்கி சேதாரம் இருக்கும். விஜய் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு அதிமுக கூட்டணியில் இணைந்து விடுவார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிமுக தொண்டர்களிடத்துல இருந்தது. இந்த நிகழ்வின் மூலமாக அது இல்லை என்கிற ஒரு தெளிவு பிறந்திருக்கிறது.
இப்போ ஏற்கனவே அதிருப்தியாளர்கள் குறித்து நான் ஆரம்பத்தில் கேட்டேன். இப்போ இன்னும் நிறைய பேர் சேர்வதற்கான ஒரு சூழல் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
சொல்லலாம். இனி வந்து நீக்கப்பட்டவர்கள் மேலும் புறக்கணிக்கப்பட்டால் மூன்றாவது ஆப்ஷனாக விஜய் பார்க்கப்படுவார். அடுத்து கூட்டணி தாவேக்காவோடு ஏற்படுத்தப்படும். ஒரு கிளை அளவில், நகர அளவில், பஞ்சாயத்து அளவில், ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில் புறக்கணிக்கப்பட்டால் அல்லது புறக்கணிக்கப்படுகிறவர்கள் இணைக்க மறுக்கப்பட்டால் அடுத்த ஆப்ஷனாக தவெக இருக்கு. இப்போ இதுவரை தாவேக்கால ஒரு பெரிய தொடர்புகளுக்கு அங்கே ஆட்கள் இருந்திருக்க மாட்டாங்க. sengottaiyan அங்கே இருக்கிறதுனால அவர் எல்லோருக்கும் தொடர்புல இருக்கக்கூடியவர், அந்த ஹை ஃப்ளையிங் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடியவர் அல்ல, எல்லோருக்கும் தொடர்புல இருக்கக்கூடியவர். தமிழ்நாடு முழுக்க அந்த விதத்தில் அவர் விஜய்க்கு பயன்படுவார். ஆனால் அதை கட்டுப்பா அதை அதை கட்டுப்படுத்துகிற விதமாக edapadi palanisamy அவர்கள் செயல்படணும்.
edapadi palanisamy sengottaiyan இது மாதிரி தாவேக்கால சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் கட்சியில இல்லை, அதை பத்தி பேசுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்ட்டாரு.
நீக்கப்பட்டு விட்டார், அதனால அவர் எங்க போய் சேர்ந்தா எனக்கு என்ன அப்படிங்கிறதான் பதில். அதுக்கு அவர் கட்சியை விட்டு ஒரு ஆளை நாங்கள் நீக்கிட்டோம், அதுக்கப்புறம் நீக்கப்பட்ட நபர் எங்க போய் சேர்ந்தா எனக்கு என்ன அப்படிங்கிறதான்.
நயினார் நாகேந்திரன் இதனால அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறாரு.
சேர்ந்துட்டா அப்புறம் அவங்க அப்புறம் அதை தான் நாங்கள் சொல்லணுங்க, வேற என்ன சொல்லணும்?
இல்ல, நேத்து வரைக்கும் வந்து இவர் அதிமுக காரரா இருந்தாரு. நேத்து வரைக்கும் அண்ணன் sengottaiyan வந்து ஒருங்கிணைக்கிற அந்த விஷயத்துல நாங்களுமே ஆதரவு அளிக்கிறோம், முடிஞ்ச அளவு நாங்க முயற்சி பண்ணுவோம்னு சொல்லி தான் பாஜக சொல்லுச்சு. அப்படியே ஒரு உல்டாவா ஒரு நாள் எல்லாம் மாறி சொல்ற மாதிரி இருக்கே.
அது நீங்கள் அவர் நைனார்ட்டியில் கேட்கணும், ஏன்ட்ட கேட்குறீங்கன்னா என்ன பிஜேபிக்கு ஸ்போக்ஸ் பர்சனா இல்லை நைனாருக்கு ஸ்போக்ஸ் பர்சனா என்ன?
அதான் edapadi palanisamy இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து மற்றவங்க ஆளக்கூடாதா அப்படின்னு சொல்லி sengottaiyan சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து அது அவருடைய கருத்து, ஜனநாயகத்துல யார் வேணா கருத்து சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு.
யார் வேணாலும் கருத்து சொல்லலாம், யார் வேணாலும் ஆளலாம். இறுதியாக மக்கள் தானே முடிவு செய்யணும், யார் ஆள வேண்டும் என்பதை மக்கள் தானே முடிவு செய்யணும்.
அப்ப இனிமேல் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவோ செங்கோட்டையனை பெருசா பொருட்படுத்த மாட்டாங்க.
அவர் வேற கட்சிக்கு போயிட்டார்ல, போகாம இருந்திருந்தா ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். போயிட்டார்ல.
இப்போ அடுத்த கட்ட நகர்வா
நீ கதம் கதம் தான் அதிமுக பொறுத்த வரைக்கும் அவருக்கு.
சரி, இப்போ நீங்களாம் என்ன முடிவு எடுக்க போறீங்க? இப்போ அதிமுக உரிமை மீட்பு தொண்டர்கள் கழகம் அப்படின்லாம் ஏதோ ஓபிஎஸ் வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நான் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. TTV dhinakaran பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. தாவேக்காவோட கூட்டணி சேரணும்னு சொல்லி சில கட்சிகள் வந்து எங்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. ஆல்ரெடி sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி மூணு பேரும் ஒரு குட் டேர்ம்ல இருக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
டிசம்பர் மாத இறுதிக்குள் அதிமுக வலிமைப்படுத்தப்படும் என்கிற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு.
நீங்க இன்னும் நம்புறீங்களா?
நம்புறேன்
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
சார். கட்சி எம்ஜிஆர் கட்சி சார். எம்ஜிஆர் நாங்க நம்புறோம் சார்.
எம்ஜிஆர் கூட இருந்தவங்களே நிறைய பேர் துரத்தி விட்டுட்டு இவர் கட்சி நடத்துறாரு.
இப்ப நாங்கெல்லாம் யாருன்னு கேட்கறீங்க திருப்பி திருப்பி அது அதெல்லாம்
உங்களை துரத்தி விட்டாங்கல்ல, உங்களை எல்லாத்தையும் துரத்தி விட்டாங்களே, எம்ஜிஆர் தொண்டர்கள் எல்லாத்தையும் துரத்தி விட்டார்ல எடப்பாடி.
பார்ப்போம், முடிவு என்னன்னு பார்ப்போம். டிசம்பர்ல சேர்க்கப்படுவோம், இணைக்கப்படுவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இப்படிதான் அன்வர் ராஜாவும் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாரு. கடைசியா திமுகலே போய் சேர்ந்துட்டாரு.
அவர் இணைக்கப்பட்டார். அவர் பாஜக கூட்டணி எதிர்த்து தானே மறுபடியும் திமுகவுக்கு போனார்.
அப்ப நீங்க எதுவும் தாவேக்கெல்லாம் சேர மாதிரி ஐடியா இல்லை போல இருக்கே.
ஏப்பா நான் நல்லா தானே இருக்கிறேன், உங்களுக்கு என்னாச்சு?
ஒன்றிணைக்கணும்னு நீங்க சொல்றதுனால நான் இந்த கேள்வி கேட்கிறேன். ஏன்னா இப்படிலாம் யார் யார் சொல்றாங்களோ அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை நெருங்க முடியாது, அதிமுகவை நெருங்க முடியாது. இருந்தா இருங்க இப்படியே, இல்லாட்டி வந்து தாவேக்கால போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருக்கிறதுல
எனக்கு எடப்பாடி பழனிசாமி நெருங்கணுங்கிறது எனக்கு நோக்கம் இல்லை. அதிமுக வலிமை பெறணும், மீண்டும் தேர்தலில் வென்று ஆட்சி அமைக்கணும், அவ்வளவுதானே.
இப்போ நீங்க ஒருங்கிணைக்கிற பணியில வந்து இன்னும் ஈடுபட்டு தான் இருக்கீங்களா?
தொடர்ந்து செஞ்சு தான் இருக்கோம்.
எப்படி புகழேந்தி இவங்கெல்லாம் சேர்ந்தா இல்லை வே வேற எதுவும்?
எல்லோரும் சேர்ந்து தான். இப்போ யாருக்கும் அதை மாற்று கருத்து ஒரு அதுல வந்து யாருங்க போயிருக்காங்க?
இல்லை, ஒருங்கிணைக்கணும்னு சொல்றவங்கலாம் இப்ப தாவேக்காவோட கூட்டணி போறாங்க சார்.
ஒருத்தர் தாங்க போயிருக்காரு. sengottaiyan மட்டும்தான் போயிருக்காரு. ரெண்டு மாசத்துல அவருக்கு என்ன அவசரம் சொல்லு?
சரி, இப்போ ஓபிஎஸ் என்ன இன்னும் வந்து காத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு மாசத்துல அவர் என்ன சொல்றாரு? டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள சேர்த்துக்கான்னு தானே அவர் சொல்றாரு.
அப்ப டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள ஒன்று இணைச்சிருவாங்களா?
பார்ப்போம், டிசம்பர் பதினஞ்சு அன்னைக்கு பதினாறு அன்னைக்கு இதை பத்தி பேசுவோம்.
ம்
டிசம்பர் பதினாறு அன்னைக்கு அதை பத்தி பேசுவோம். இவரால் ஒரு ரெண்டு மாசம் ஒரு தொண்ணூறு, நான்லாம் ஒன்பது வருஷம் ஆச்சு, அவர் தொண்ணூறு நாள் கூட ஆகலை. ஏன் அவசரப்படுறாரு? அரசியல்ல பொறுமை முக்கியம், sengottaiyanுக்கு வேஷ்டி முக்கியம்.
சரி சார், ஓகே.
ரைட்.
நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நூறாண்டுகள் நலமுடன் வாழ வேண்டும் என வாழ்த்தி மகிழும் we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.